அந்த ஸ்டேஜ் முன்னாடி போய் ஓரமா வந்துருங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணார் இருப்பு இளையராஜா சார்பாக ஒத்தப்பட்டி ஜெகதீசன் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீத சேர்வை கொண்ட வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இளங்குடி சரவணவேல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் பத்தநேரி ஏழுபடை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லாபுர விசுவாசிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா ரெந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வெட்டுதல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக ஒத்தப்பட்டி ஜெகதீசன் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீர்கோமல ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீத சேவை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
அள்ளி மலரெடுத்து அசிராமல் நான் தீர்க்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஏனாதியா எங்க ஊரு
அந்த பன்னாயிரம் மூர்த்தி அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் இருக்கிறாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இளங்குடி சரவணவேல் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசல் வந்திருக்கப்ப.
திறன் கொண்ட வீரர்களா? பேர் என்ன?
அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணாயிரம் இளையராஜா சார்பாக
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏழாவது ஒன்றிய வைஸ் சேர்மன்
சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு
சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்களை வடமஞ்சு விரட்டி Jallikattu அறிமுகம் செய்த படமாத்தூர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் வினோத் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஏனாதி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடிய பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீத செல்வ குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டுள்ள சிவகங்கை மாவட்டம் டி புதூர் புகழ்ந்தார் அண்ணன் வேர்காளி வாழ உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தார் ஏனாதி ஆ மூர்த்தி துணை பெருந்தலைவர் திருப்புவன ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
வீரர்களே, உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் ஏனாதி மாட்டுக்குடி வீரர் சவுந்தர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இளங்குடி சரவணவேல் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு வந்திருக்கப்ப அந்த காலையில் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழுபடை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வீரபாண்டி.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு கொண்ட வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
அல்லது மேடை இடதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். இங்க ஆண்கள் யாரும் நீங்க வேணா அங்கிட்டு வந்தாங்க. மேடைக்கு இடதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம்.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சண்டை சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மன நெஞ்சில் செருகும் பயமில்ல.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்ல மாட்ட
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
ஏனாதி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இது சிரிக்கின்ற ஒற்றை காளையா
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிற்காக வருகை தந்துள்ள பாப்பாகுடி அன்பு சகோதரர் பூபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் ஏனாதி மாடுபிடி வீர சவுந்தர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திருப்புவனம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஏனாதி அலமூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்தை வடமாக பிணைத்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையா?
ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இல்லை ஏழாவது மண்ணிலே புழுதி பறிக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது போல்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சோட்டு நிகழ்ச்சியானது இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. விழா கமிட்டிக்கு உரிமைக்கு உட்பட்டு நடைபெறும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இளங்குடி
அழைப்பு நேற்று வருகை தந்துள்ள ஊத்துக்குடி யூகே நரேஷ் குழு வீரர்களை செல்வம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
இளங்குடி சரவணவேல் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கும் அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்கள்
நரேஷ் குழு வீரர் செல்வம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதியிலே ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையை அடக்குவோம் என வாடி வாசல் திறந்தவுடன் சீறி வரும் காளையை எதிர்கொண்டு தன் வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதேஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தாங்களது வருகை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்ட வீர வருந்தி ஏங்க
வரம்பில்லா ஆட்டம்.
மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ அங்கே ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த ஏழாவது மண்ணிலே காலையும் சிலு சிலுகின்றன.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலுப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன. இடையில் கைகட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடைக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு உணர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஒன்பது தங்கமா என பெரு திறந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஐயா தந்த வீரமா, ஒற்றை சிங்கமா?
தற்சமயத்திலே ஆடு
வெள்ளத்தூர் ஜெகதீஷ் அவர்களை விழா மடிக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளத்தூர் ஜெகதீஷ் அவர்களை விழா மடிக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அதை முன்னாடி முன்னாடி வந்திருக்கிற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாடுபிடி வீரர் பொந்துகம்பட்டி அஜித் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்ணாயிரப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வைகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணன் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணன் காலை வாடிவாசல் கொண்டு வந்த சேர்ந்த
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மாட்டார் ஏழாவது மாடுபிடி வீரர் சவுந்தர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி
வீரரை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பேர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஒன்றியத்தின் துணை பெருந்தலைவர் ஏனாதி அழமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதற்கு காலையும் சிறந்த காலை.
ஸ்டேஜ் முன்னாடி ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரரை உற்சாகப்படுத்திய உற்சாகப்படுத்திய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி தான்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஏனாதி தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை மூர்த்தி அவர்கள் மூணா மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, மூணாம் முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பதற்காக வருகின்ற சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பி வீரர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகுழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக.